வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, டிசம்பர் 29 ஐம்புலன்களால் அறிய முடியாதது அரூபம் என்னும் அற்புதமான சிந்தனை இன்றைக்கு தருகிறார் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள். பஞ்ச பௌதிக பொருட்கள், பஞ்சபூதங்கள் என்று பாமர மக்களால் அழைக்கப்படுவதே தெளிந்த நிலையிலே பஞ்ச பௌதிக பொருட்கள் என்று நாம் அழைக்கலாம். அது நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்பவை. அவைகளிலே நிலம், நீர், நெருப்பு, காற்று ஆகிய 4 பௌதிக பொருட்களை நம்முடைய 5 புலன்களால் அறிய முடிகிறது. 5 புலன்கள் என்பது உங்களுக்கு தெரியும். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் என்கிற 5 புலன்களால் இந்த 4 வகையான பௌதிக பொருட்களை உணர முடிகிறது, அறிய முடிகிறது. ஆனால் விண் என்று சொல்லப்படுகிற அந்த 5வது பௌதிக பொருட்களை நம்மால் நம்முடைய 5 புலன்களை கொண்டு அறிய முடிவதில்லை என்பதுதான். ஆனால் நீங்கள் கேட்கலாம், இந்த விண்ணை வெளியே நாம் வானத்தில் பார்க்கிறோமே என்று நீங்கள் கேட்கலாம். ஆசான் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் மிக அற்புதமாக சொல்கிறார். அது உண்மையில் அது விண்வெளி அல்ல, அது வெட்டவெளி அல்ல, அது அணுவெளி என்று சொல்கிறார். அது அணுவான பின்பு அணுவின் மீது சூரியன் போன்ற நட்சத்திரங்களின் ஒளி பட்டு அது பிரதிபலிக்கிற அந்த தோற்றத்தை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். எனவே அந்த விண்ணிற்கு மூலமான பேராதார நிலையை கண்ணால் பார்ப்பது என்பது இயலாது, ஏனென்றால் ஐம்புலன்களால் அறிய முடியாதது அரூபம் என்று கூறுகிறார். அந்த இடத்துல தான் அருள் தந்தை அவர்கள் ஒரு அற்புதமான விளக்கத்தை இன்றைக்கு தருகிறார்கள். சச்சிதானந்தம் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை சத் சித் ஆனந்தம் என்று பிரிக்கலாம். சத்து சித்து ஆனந்தம் என்று அருள் தந்தை அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். சத்து என்பது வேறொன்றுமில்லை, பொட்டன்ஷியல் எனர்ஜி. இங்கே நீங்கள் காணுகிற எல்லா தோற்றப் பொருட்களுக்கும் மூலமாக இருக்கக்கூடிய அந்த பேராதார நிலை, பொட்டன்ஷியல் எனர்ஜி, அதை சத்து என்றும், அதுவே இயக்கம் பெற்று மாற்றம் பெற்று உருமாற்றம் அடைந்து தோற்றப் பொருட்களாக, உயிரினங்களாக, ஜீவனங்களாக நம்ம பார்க்க முடிகிற அளவுக்கு வருகிற போது அதை சித்து என்று அழைக்கிறார்கள் என்று அருட்தந்தை அவர்கள் சொல்லுகிறார். அந்த சத்து சித்து என்று ஆன பின்பு இதனை அறிந்து கொள்கிற, பார்த்து கொள்கிற அறிவுக்கு அறிவு உச்சநிலை எட்டியிருக்கிறார்களோ ஆறாவது அறிவு, அதை தான் ஆனந்தம் என்று தத்துவத்தில் சொல்லுகிறார்கள். அது ஒன்றாக சேர்ந்து சத்து சித்து ஆனந்தம் என்று அழைக்கப்படுகிறது என்று தத்துவஞானி வேதாத்ரி அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி என்றால் இந்த ஆறாவது அறிவை கொண்டு அந்த வெட்ட வெளியை, பேராதார நிலையை அறிய முடியுமா என்று கேட்டால், அறிய முடியாத நிலையில் ஏன் இருக்கிறோம் என்று கேட்டால், நாம் அந்த பேராதார நிலைக்கு உயரவில்லை என்பதுதான். அப்படி உயர உதவிகரமாக இருப்பது எது என்று கேட்டால், உயிரின் மீது தவம் செய்து, மூலாதாரத்தின் மீது மனதை வைத்து, உயிர் மீது தவம், குண்டலினி யோகம் என்று சொல்கிறார்கள். அந்த தவத்தை இயற்றினால் மட்டுமே அது சாத்தியம் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.